ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. அன்வயவ்யதிரேகேன விவேகேன உஷதாத்மனாம் ஸ்வர்கஸ்தான சமாம்நாயைர் விம்ருசத்பிர் அசத்வரை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அன்வய நேரடியாகவும், வியதிரேகேன மறைமுகமாகவும், விவேகேன விவேகத்தினால், உசதா தூய்மையடைந்த, ஆத்மனா மனங்களுடன், ஸ்வர்க படைத்தல், ஸ்தான காத்தல், சமாம்நாயை மற்றும் அழித்தலால், விம்ரு சத்பி தீவிர ஆராய்ச்சி செய்பவர்களால், அசத்வரை மிகவும் நிதானமுள்ள. டிரான்ஸ்லேஷன். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுடன் ஆத்மாவிற்கு உள்ள சம்பந்தத்தையும், படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு உட்பட்டுள்ள அனைத்திலிருந்தும் ஆத்மா எப்படி வேறுபட்டுள்ளது என்பதையும் ஆராய்ந்து அறிவதன் மூலமாக தூய்மையடைந்த மனங்களுடன் நிபுணர்களும் நிதான புத்தியுள்ளவர்களுமான மனிதர்கள் ஆன்மீக ஆத்மாவை தேட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நிதான புத்தியுள்ள ஒருவன் தானாகவே ஆத்மாவிலிருந்து உடலை பிரித்தறிகிறான். உதாரணமாக தலை, கைகள் போன்றவைகளைக் கொண்ட தன்னுடைய உடலை ஆராய்வதன் மூலம் ஆன்மீக ஆத்மாவிற்கும் உடலுக்கும் உள்ள வேறுபாட்டை நிச்சயமாக ஒருவன் புரிந்து கொள்கிறான். நான் தலை என்று யாரும் கூறுவதில்லை, என்னுடைய தலை என்றுதான் எல்லோரும் கூறுகின்றனர். இவ்வாறாக தலை மற்றும் நான் ஆகிய இரு ஜீவன்கள் உள்ளன. அவை ஒன்றாக இணைந்து காணப்பட்ட போதிலும் ஒன்றானவை அல்ல. உடலை ஆராய்ந்து பார்க்கும்போது தலை, கைகள், கால்கள், வயிறு, இரத்தம், எலும்புகள், சிறுநீர், மலம் போன்றவை இருப்பதை நாம் காண்கிறோம். ஆனால் அனைத்தையும் ஆராய்ந்த பின் ஆத்மா இருப்பதாக தெரியவில்லை என்று ஒருவன் கேட்கலாம். ஆனால் நிதான புத்தியுள்ள ஒருவன் பின்வரும் வேத குறிப்பை பயன்படுத்திக் கொள்வான்.
யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்தி அபிஷவிசந்தி தத் விஜிக்ஞாசஸ்வை தத் பிரமேதி. தைத்திய தைத்திரிய உபனிஷத்தம் three point one point one. இவ்வாறாக ஆத்மாவை ஆதாரமாக கொண்டே உண்மையில் தலை, கைகள், கால்கள் முதலான முழு உடலும் வளர்ந்துள்ளது. ஆத்மா உள்ளே இருப்பதால்தான் உடலும் தலையும் கைகளும் கால்களும் வளர்கின்றன. இல்லையென்றால் அவற்றினால் வளர்ச்சியடைய முடியாது. உயிரற்ற ஒரு குழந்தை வளர்வதில்லை, ஏனெனில் அதற்குள் ஆத்மா இல்லை. உடலை கவனமாக ஆராய்ந்த பிறகும் ஆத்மாவின் இருப்பை ஒருவனால் அறிய முடியவில்லை என்றால் அதற்கு அவனுடைய அறியாமையே காரணம். ஒரு முடியின் நுனிபாகத்தில் பத்தாயிரத்தில் ஒரு பாகமாக இருக்கும் சிறு பொறியான ஆத்மாவை பௌதீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவனால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இத்தகைய ஒருவன் இரசாயனங்களின் சேர்க்கையிலிருந்துதான் ஜட உடல் வளர்கிறது என்று தவறாக நினைக்கிறான். ஆனால் உயிர் சக்தியானது இரசாயனங்களின் சேர்க்கை அல்ல என்று வேதங்கள் கூறுகிறது. ஆத்மாவும் பரமாத்மாவுமே உயிர் சக்தி ஆகும். அந்த உயிர் சக்தியை ஆதாரமாக கொண்டே உடல் வளர்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.